எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து படம் வரைகிறதுக்கு தேவையான stand எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த stand வச்சு வரையும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கீழே தரையில் வச்சு வரைகிற மாதிரி தான் இந்த stand பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது நம்ம வீட்டில் கிடக்கிற சும்மா சாதாரண கட்டையில் வச்சு பழைய வேஸ்ட்டு பட்டியல் இதில் வச்சு நம்ம பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் கிடந்தால் இந்த பழைய பட்டியலை வச்சு பண்ணுறேன். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 3 லென்த்தில் ஒரே அளவில் ஒரு 3 லென்த்தில் பட்டியல் வேணும். நான் வந்து ஒரு 4 அடி உயரத்தில் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஆசாக் பிளேடு வச்சு கட் பண்ணிக்கிறோம். 4 அடி உயரம் போதுமானது. நம்ம உட்காந்து வரைகிறதுக்கு ஒரு 4 அடி உயரம் வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். தரையில் உட்காந்து பண்ணுறது மாதிரி தான். அறுக்கும்போது பார்த்து அறுங்க. இது மாதிரி ஃபஸ்ட்டு 2 அறுத்துக்கிட்டேன். ரெண்டு கட்டை ஒரே அளவில். இப்போ இது போதாது, இதே அளவில் இனி ஒரு கட்டை நம்ம அறுக்கணும். மொத்தம் 3 கட்டை வேணும். 2 கட்டை stand மாதிரி இருக்கிறதுக்கு, பின்னாடி ஒரு கட்டை வந்து சப்போர்ட்டுக்கு வேணும். அதனால் இனி ஒரு கட்டை இதே மாதிரி அறுத்துக்கலாம். இப்போ அறுத்தாச்சு. இதுக்கு பிறகு ஒரு சின்ன சின்ன பட்டியல் ஒன்று வேணும். இந்த மூணையும் ஜாயின் பண்ணுறதுக்கு சின்ன அளவில். அது என்ன சைஸு அப்படிங்கிறத இதை அறுத்து முடிச்சோன்னே நான் உங்களுக்கு காட்டுறேன். சின்னதாக இந்த பார்க்குற அளவுக்கு ஒரு அரை அடி போதும். அரை அடி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இந்த 3 பட்டியலையும் வைக்கும்போது நீங்கள் அறுத்த அந்த சின்ன பட்டியல் வந்து இந்த அளவு இருக்கணும். அந்த 3 பட்டியலையும் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரியான அளவில் இருக்கணும். அடுத்து ஒரு 1.5 அடி நீளத்தில் ஒரு சின்ன பட்டியல் எடுத்திருக்கேன். அது பிறகு இந்த ஜன்னலுக்கெலாம் வைக்கக்கூடிய ஏசல், அதுக்கு பேர் ஏசல்னு நினைக்கிறேன். அது ஒன்று வேணும். அது சின்னது, அந்த பட்டியலை ஜாயின் பண்ணுற அளவுக்கு பெருசு வாங்கிடக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டியலை ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 4 ஸ்க்ரூ வேணும். அது என்ன சைஸ்னால் அந்த மாதிரி 2 பட்டியல் வைக்கும்போது மேலே அடிக்கிற ஸ்க்ரூ கீழே உள்ள பட்டியலில் இறங்குற சைஸாக இருக்கணும். இப்போ நான் வச்சுருக்கிறது மேக்ஸிமம் ஒரு 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு ஸ்க்ரூ இருக்கும். அது வீட்டில் இருந்த பழைய ஸ்க்ரூவை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம ஸ்க்ரூ தான் யூஸ் பண்ணணும் இல்லை, ஆணி வச்சு கூட யூஸ் பண்ணலாம். என்கிட்ட ட்ரில் மிஷின் இருந்ததுனால நான் ஸ்க்ரூ ட்ரை பண்ணுறேன். பட் ஆணியை விட ஸ்க்ரூ பெஸ்ட்டு. இந்த ஏசலுக்கு ஒரு அரை இன்ச்சு ஸ்க்ரூ ஒரு 4 வச்சுக்கோங்க. நீங்கள் வாங்குகிற ஏசலில் எத்தனை ஸ்க்ரூ போடுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதில் வந்து நான் தரையிலேருந்து சும்மா ஒரு ஜான் அளவுக்கு தான் நான் அந்த stand செய்ய போகிறேன். ஏன்னா உட்காந்து வரைகிற, தரையில் உட்காந்து வரைகிற மாதிரி தான் பண்ணுறேன். அதனால் இந்த உயரம் எனக்கு போதுமானது. நீங்கள் வந்து சேரில் உட்காந்து வரைகிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு உயரம் பெருசாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் வச்சது மாதிரி ஜாயின் பண்ணிக்கிறணும். அந்த சின்ன பட்டியல் அந்த இடையில என்ன செய்யணும், நம்ம இடையில ஒரு பட்டியல் வரும். அந்த ஏரோ மார்க்கு தெரிகிற இடத்துல அந்த இடத்துல ஒரு பட்டியல் வரும். அதனால் அதுக்கு கேப் விட்டுக்கிறணும். ஏன்னா நம்ம 3 பட்டியல் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் அந்த சின்ன பட்டியலை கட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் இதில் அந்த ஸ்க்ரூ சைஸில் அந்த ட்ரில் மிஷினுக்கு தேவையான அந்த ட்ரில்லரை கரெக்டாக பார்த்து எடுத்துக்கிறேங்க. எடுத்துகிட்டு அந்த நம்ம பட்டியல் வச்சுருக்கிற 4 இடத்துலையும் ஜாயின் பண்ணிடுங்க. அது மாதிரி ஃப்ரண்ட்லையும் ஸ்க்ரூ வச்சு ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான். அடுத்து நம்ம பின்னாடி அந்த சப்போர்ட்டரை வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்கு அந்த வாங்கின ஏசலை வச்சுக்கோங்க. அதை சென்டரில் நம்ம ஆப்போசிட் சைடில் பட்டியல் அடித்தோம்ல, அதுக்கு பின்புறம், இது பட்டியல் வந்து நம்ம கீழ் பக்கமாக அடிச்சிருக்கோம். அதை நம்ம அதுக்கு பின்புறம் அந்த சின்ன பட்டியலில் ஜாயின் பண்ணிடுங்க. ஸ்க்ரூ வச்சு ஜாயின் பண்ணிடுங்க. இதில் நான் அந்த இன்னொரு பட்டியலை வந்து ஜாயின் பண்ண வீடியோ வந்து டெலீட் ஆகிட்டு, அதனால் பின்னாடி நான் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன். அவ்வளோதான், stand முடிஞ்சிருச்சு. இது எப்படி ஜாயின் பண்ணுங்கிறத நான் காட்டுறேன். ஆயில் பெயிண்ட்டு தான், வீட்டில் இருந்த பழைய பெயிண்ட்டு, ப்ரைமர், இது சிந்தட்டிக் ப்ரைமரு. நீங்கள் வேணும்னா உட் ப்ரைமர்னு சொல்லிட்டு கேளுங்க கடையில், உட் ப்ரைமர் கிடைக்கும். உட் ப்ரைமர் வாங்கி அடிச்சுக்கலாம். இது மட்டி தான், வீட்டில் இருந்தால் பழைய மட்டி எடுத்து நான் யூஸ் பண்ணிட்டேன். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக மட்டி அடிக்கணும். ப்ரைமர் அடிக்காமல் பெயிண்ட் அடித்தோம்னா அது வந்து ஒரு மாதிரி அந்த கட்டையெல்லாம் உறிஞ்சிரும். இப்போ நான் அதை எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். ஆல்ரெடி நம்ம இதில் ஏசல் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இந்த இருக்கிற பட்டியலை இது மேல்புறமாக மடங்குற மாதிரி இருக்கணும் ஃபுல்லாக. ஏன்னா அப்போ தான் நம்ம வச்சுற அந்த கட்டை போய் அதில் போய் ஜாயிண்ட் ஆகும். மடக்கி வச்சுக்கிறலாம். கீழே சும்மா ஒரு சின்ன சப்போர்ட் வச்சுக்கிறேன்.
இதையும் ஒன்றா வச்சு சேர்த்து வச்சு ஜாயின் பண்ணிடுங்க. இதில் ஸ்க்ரூ போட்டுருங்க. இதுக்கு சின்ன ஸ்க்ரூ போதும், பெருசு தேவையில்லை. இப்போ இது காஞ்ச பிறகு எனாமல் பெயிண்ட்டு, எனாமல் ப்ரைமர் அடிச்சிருக்கிறதுனால எனாமல் பெயிண்ட்டு பிளாக் கலர் அடிக்க போகிறேன்னா உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. stand வச்சு வரையும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சும்மா பெயிண்டில் பண்ணும்போது, தரையில் வச்சு பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பெயிண்டெல்லாம் ப்ரஷ் வழியாக அப்படியே வலியும்.